Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் முப்பத்தி ஐந்தாவது நாள் கூக்குரலிடும் ஜெபத்துல கர்த்தர் கலந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கொடுத்த இந்த பெரிய கிருபைக்காக நான் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் நம்ம இணைந்து ஜெபிக்க போற காரியங்கள் ஆலயங்கள் தேவ சபைகள் காக்கப்படும்படியாய். இந்த நாளின் வசனங்கள் சகரியான் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சேனையானது புறப்படும் போதும் திரும்பி வரும்போதும் என் ஆலயம் காக்கப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுவேன். இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. அதை என் கண்களினாலே பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த நாள் நம்ம தேவ சபையில் ஆலயங்கள் காக்கப்படும்படியாய் நம்ம இணைந்து இந்த நாள் ஜெபிக்க போறோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான இந்த காலவேளைக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலும் ஐயா நாங்கள் இணைந்து ஜெபிக்கிற காரியங்களை என் தேவன் அறிந்திருக்கிறீங்க. இந்த முப்பத்தி நான்கு நாட்கள் அப்பா ஜெபிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக நன்றி. இந்த முப்பத்தி ஐந்தாம் நாளிலே ஆண்டவரை நாங்கள் இணைந்து ஜெபிக்கிற காரியங்கள் ஐயா, சபைகள் ஆண்டவரை காக்கப்படும்படியாய், ஆலயங்கள் காக்கப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா ஆண்டவரே, நீர் ஆண்டவரே வாசம் பண்ணுகிற இடம் ஆண்டவரே பரிசுத்தமான இடம் ஆண்டவரே. இந்த நாட்களில் அப்பா ஆண்டவரே ஏசப்பா சபைகள் காக்கப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஒரு உணர்வுள்ள இருதயத்தை அப்பா ஒருவருக்கும் தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது ஐயா. ஆண்டவரே, ஜனங்களுக்கு தேவ பயத்தை நீர் கொடுப்பீராக கர்த்தாவே. ஆண்டவர், ஊழியக்காரங்களுக்கு வேண்டிய நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. பரிசுத்தத்தை நீர் ஆண்டவரை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. நீ நீதியை விரும்புகிறவர், பரிசுத்தத்தை விரும்புகிறவர் அப்பா, உண்மையை விரும்புகிற தேவன் அல்லவோ ஆண்டவரே. இந்த நாட்களில் அப்பா உம்முடைய கண்கள் அப்பா ஆண்டவரே எங்க சபைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, சபைகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு சபைகளை சேர்க்கப்படும்படியாய் இந்த வேளை பாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்க சபைகளை ஆசீர்வதிங்க. உலகம் எங்கிலும் இருக்க எல்லா திருச்சபைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரையா ஆண்டவரே. வர ஜனங்கள் ஆண்டவரே மனம் திரும்பும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. என் ஜனங்கள் பாதுகாக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. தேவ அன்பவர்களை நிரப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஸ்தோத்திரையா.
ஆண்டவரே, எங்களோட விழுந்து எங்கள் மேல விழுந்த கடமைகள் அப்பா, ஆலயங்களை நாங்கள் அதுக்காக கருத்தாய் ஜெபிக்கும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபையை தாங்கய்யா. நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. சபைகள் அப்பா பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் கிருபை தாங்க ஆண்டவரே. எல்லா சபைகளும் வேலி அடைப்பீராக கர்த்தாவே. ஆண்டவரே, பிசாசான அந்த ஆலயங்களுக்குள் நுழையாதபடி கர்த்தருடைய ஆண்டவரே வேலி அடைப்பின் கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீ பெரிய காரியங்களை செய்து ஆலயங்கள் காக்கப்படும்படியாய் பாதுகாக்கப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, நீர் அப்படியே செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இதனால் இணைந்து எங்களோடு ஆண்டவரை ஜெபிக்கிற அனைவரையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா டினாமினேஷன் சர்ச் எல்லாம் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். நீர் ஒரே தேவன் ஆண்டவரை, எல்லாரும் ஆண்டவரை உம்மை மாத்திரம் சேவிக்கிறோம் அப்பா. நீர் எல்லா திருச்சபைகளையும் ஆசீர்வதித்தும் நாம மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். Praise the Lord.